உள்ள போனாலே
இதுக்குள்ளே என்ன சொல்கிறதுன்னா கட்டு விரியன் பாம்பு இருக்குது. நான் காமிக்கிறேன் இருங்க. இது இது என்னன்னா ஏறு நல்லா காமி தெரியுதான்னு பார்க்குறேன். நல்லா பாருங்கள். இது விஷப்பாம்பு நிறைய இது பாருங்க, தெரியுதா மக்களை? நல்லா தெரியுது, நல்லா காமிக்கிறேங்க.
லைட்டு முதலியா லைட்டை தான் குடியா.
ஏரியா ஏரியா ஆ இப்போ பாருங்கள், தெரியுதா மக்களே? தெரியுதா தெரியலையா? தெரியலையே. ஆ நல்லா சும்மா காமி, உள்ள காமிப்பா. ஆ நல்லா அப்படி காமி, சூப்பர். இதுதான் வந்து கட்டு விரியன். இது எப்படி அடையாளம் காண்றதா கொடுக்க கொடு செல்ல கொடு. இது எப்படி அடையாளம் காண்றது அப்படின்னா இங்கே பாருங்கள், அந்த பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு மின்னும். அதான் நல்லா மின்னும் நைட்டில். அது போக வந்து பார்த்தீங்கன்னா கட்டம் கட்டமாக இருக்கும். அதாவது பாருங்க, கோடு கோடா கோடு கோடா கோடு கோடா தெரியுதா உங்களுக்கு? இதுக்கு நல்லா காமிக்கிறேன்.
கீழே போகும்போது நல்லா தெரியும். போ,
இரு இரு வரையுது இந்தா அது தெரியுதா உங்களுக்கு? கோடு கோடா கோடு கோடா இருக்கா? இது வந்து பயங்கர விஷம் கொண்டது. இதை நம்ம நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம். நம்ம பிடிச்சி நம்ம பெரும்பாலும் நம்ம இதே கடை கதாங்க ஸ்டிக்கர் கொடு.
பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. ஸ்டிக்கு ஸ்டிக்கு கொடு.
ரோசி வாசனை பிடிச்சிக்கோங்க.
கீழே கீழே போடு, கீழே போடு.
இவங்க வந்து அவங்கள அவங்கள காமி முதல்ல வீடியோ காமி. இவங்க ரெண்டு பேர்த்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் இந்த பாம்பு கண்டுபிடிக்கிறதுக்கு காரணம், என் வீட்டு சைடு ஒரு பாம்பு வராத காரணம் இவங்க தான். இவங்க பயங்கரமாக வந்து பாம்பு பண்டு கிண்டு எது இருந்தாலும் சவுண்டை கொடுத்துருவாங்க. இப்போ இன்றைக்கி வந்து இவர் தான் வந்து அதை காமிச்சு கொடுத்தாரு.
ரோசி
ரோஷன் அவர் பேர், அது பேர் ரோசி. காமிப்பா, பையனை பிடிச்சிங்கப்பா. இப்போ நான் அதை ரிலீஸ் பண்ணுவோம் நம்ம. அது எப்படி போகும், கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும், பார்க்கலாம்.
ஏய் போங்கடா, இங்கிட்டு வாங்கடா. பிடிச்சிக்கடா பிடிச்சிக்கடா
ஏய் கொண்டு நாடுங்க, கொண்டு நாடுங்க கொடு.
பிடிச்சிக்கடா. இந்த வீடியோ
பயக்காம போய் ஓடும்.
ரோசா தூக்கிட்டு வருது.
லைட்டிங் அடிங்க. ம் பாருங்கள், தெரியுதா? அழகாக பார்க்குது பாருங்க.
ரோசி நல்லா பிடிச்சிக்கடா.
ஓ இங்கிட்டு ஆ இருக்கும். தெரியுதா மக்களே? பயங்கர விஷம், பார்க்க சின்னதாக இருக்கும், பயங்கர விஷம் அது. ஆமாம், ரைட், ஓகே, போயிடுச்சு. சூப்பர், thank you.